Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். Second கொரிந்தியர் chapter three verse seventeen. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீட்புணர்ச்சியாக இயேசு கிறிஸ்துவின் இந்த நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. ஆம், இன்று நிறைய விஷயங்களில் நம்முடைய வாழ்க்கையில் விடுதலை இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். முந்தினவைகள் நினைக்க வேண்டாம், பூர்வமானவர்களை சிந்திக்க வேண்டாம், ஏதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன்னு கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அப்படி இருந்தும் நிறைய பேருடைய வாழ்க்கையில் விடுதலை இல்லாமல் இருக்கிறார்கள். அது ஊழியர்களுக்கும் சரி, விசுவாசிகளுக்கும் சரி. அவர்களுக்கே விடுதலை இல்லை என்றால் உலகத்து மக்கள் எப்படியாப்பட்ட அடிமைத்தனமாக இருப்பார்கள் என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஆண்டவர் சொல்றார், உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசம் புறப்படப்படின உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லிக்கிறார். நிறைய விஷயங்கள் அடிமையாக இருக்கிறார்கள், விடுதலை இல்லை. ஆவியானவர் இருந்தால் விடுதலை உண்டு. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் அவ்வப்போது விழுவதும் எழுவதும் எழுவதும் எழுவதுமாக ஆண்டுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கிறது. இதற்காக கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார் அல்ல. அவருடைய ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்று கர்த்தர் நமக்கு தெளிவாக பேசியிருக்கிறாரே. ஆனால் விடுதலை இல்லை. ஏன் விடுதலை இல்லை? இஷ்டம் போல் நம்முடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை நாம் தான் நியமித்துக் கொள்ள வேண்டும், நாம் தான் வகுத்து கொள்ள வேண்டும். மிகுந்த கவனம் தேவை. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், அந்த அன்பான ஆசீர்வாதத்தை சுதந்திர கொள்வதற்கு ஆவியானுடைய அபிஷேகம் அவசியம் தேவை. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார் என்று அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டு நாம் பார்க்கிறோம். அவர் பிள்ளையாய் இருக்கும்போது அவருக்கு அந்த ஆவியானுடைய அபிஷேகம் வந்தது தெரியவில்லை. ஆனால் அவர் ஞானஸ்நானம் பெற்று கரை ஏறின உடனே ஆவியானவர் தேவாவியை போல புறாவை போல அவர் மேலே இறங்கி வந்தார். செய்ய வேண்டிய வேலைகளை நாம் செய்வதற்காக செய்து முடித்திருக்க வேண்டிய வேலைகளை செய்து முடித்திருக்க வேண்டும். ஆவியானுடைய விடுதலை நமக்கு வந்து சேரும். நம்முடைய குடும்பத்திற்கு நாம் செய்ய வேண்டியதை நம்ம செய்யணும். பின்பு சபைக்கு செய்ய வேண்டியதை செய்ய ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்க முடியும். நாம் செய்ய வேண்டியதை நாம் செய்யாமல் நமக்கு செய்ய வேண்டியதை தேவனால் நமக்கு எப்படி செய்ய முடியும்? எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரே, கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. அதனால் இந்த நாளில் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், அந்த ஆவியானுடைய அன்பின் ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆவியானவருக்கு இடம் கொடுப்போம்.
ஏசப்பாவே இடம் கொடுத்தாரு, இப்பொழுது இடம் கொடு, அப்போது எல்லா நீதி நிறைவேறதுக்கு நமக்கு இடத்தா இருக்குன்னு சொன்னார். நாம் மாத்திரம் எங்கே அப்படியே வாழணும்? நாமளும் இடம் கொடுப்போமே. தேவனுடைய ஆவியானவர் நமக்காக வானத்தில் காத்து கொண்டிருக்கிறார். தேவனுடைய ஆவியானவர் நசரேயனாகிய இயேசுவை நிரப்பியிருந்த போல உங்களையும் என்னையும் தம்முடைய ஆவியை கொடுத்து அளவில்லாமல் நிரப்பதுக்கு காத்து கொண்டிருக்கிறார். விடுதலையை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். இன்னும் ஏன் நாம் தாமதமாக இருக்க வேண்டும்? இன்னும் ஏன் நாம் இஷ்டம் போல ஓடிக்கொண்டிருக்க வேண்டும்? கொஞ்சம் இடம் கொடுப்போம். தேவ சித்தத்தை செய்வதற்கு இடம் கொடுப்போம். நம்முடைய வீட்டு வேலைகளை கவனிப்போம், குடும்ப வேலைகளை கவனிப்போம், பிஸ்னஸை கவனிப்போம். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆண்டோட வேலைக்கு ஓடி வாங்க. அந்த வேலையிலேயே செய்யுங்க. ஆண்டோட வேலையை முடிச்சுட்டு திருப்பி பிஸ்னஸ்க்கு போங்க. பார்ட் டைமில் உங்களுக்கு முடிஞ்ச நேரத்தை கர்த்தருக்கு கொடுங்க. நீங்கள் ஆண்டவருடைய நேரத்தை ஆண்டவருக்கு கொடுக்காம, ஆண்டவர் தெளிவாக சொல்கிறாரு, ராயனுடைய ராயனுக்கும் தேவனுடைய தேவனுக்கும் கொடுக்கணும். நீங்கள் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நீ விடுதலையே கிடையாது. நீ ஜெபம் பண்ணலாம், நீ வேலை செய்யலாம், உனக்கு கர்த்தர் லாக் பண்ணி வச்சிடுவார். ஆசீர்வாதத்தை லாக் பண்ணி வச்சிடுவார், அபிஷேகத்தை லாக் பண்ணி வச்சிடுவார், கிருபைகளை லாக் பண்ணி வச்சிடுவார், சந்தோஷத்தை லாக் பண்ணி வச்சிடுவார், சமாதானத்தை லாக் பண்ணி வச்சிடுவார். அவருடைய ஆசீர்வாதத்தை உங்களால் பார்க்க கூடாதபடிக்கு, பார்க்க முடியாதபடிக்கு தினம் தினம் ஏங்குகிற ஒரு சூழ்நிலை கர்த்தர் அனுமதித்து விடுவார். நீ ராயனுடைய மாத்திரம் செய்து கொண்டிருக்கிறாய், உன் குடும்பத்திற்காக மட்டும் ஓடிக்கொண்டிருக்கிறாய். கொஞ்சம் நேரம் ஆண்டவருக்காக ஓடு, விடுதலை உண்டாகும். தேவனுடைய சித்தத்தை செய்ய ஓடு, விடுதலை உண்டாகும். மாலை நேரத்தில் உனக்கு வாய்ப்பு கிடைக்கிறதா? அவருடைய சத்தத்துக்கு சித்தத்துக்கு செவி கொடுக்க ஓடு, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஓடு. ஆவியானுடைய விடுதலை உனக்கு உண்டாகும். உன் குடும்பத்திற்கு விடுதலை உண்டாகும். உன் வேலையில் ஒரு விடுதலை உண்டாகும். இயேசுவின் நாமத்தில் நீ ஆசீர்வாதத்தை சுமந்து கொள்வாய். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. இன்னைக்கு லேசியாக இருக்கிறார்கள், சோம்பேறியாக இருக்கிறார்கள். பகல் ஃபுல்லாக உடம்பு முடியாட்டினாலும் வேலைக்கு ஓடுவார்கள். உடம்பே நல்லா இருந்தாலும் ஊழியத்துக்கு வர மாட்டார்கள். ஆசீர்வாதம் எங்கே வந்து சேரும்? தேவனுடைய நாமத்துக்காக நான் சொல்லுகிறேன். எத்தனையோ ஊழியர்களும் அப்படிதான் இருக்கிறார்கள், விசுவாசிகளும் அப்படிதான் இருக்கிறார்கள். ஆனால் உலகத்து ஜனங்களை கொஞ்சம் பாருங்கள், ஆட்டோ ஓட்டுநர்களை பாருங்கள், டாக்ஸி டிரைவர்ஸை பாருங்கள். இரவும் பகலுமாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள், இரவும் பகலுமாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது நம்முடைய குடும்பத்திற்கு ஒரு ஆதாயம் வராதா, இந்த கடனை அடைக்க முடியாதா, நம்மளால நம்முடைய குடும்பத்துக்கு ஒரு ஆதாயம் பார்க்க வேண்டும் என்பதற்காக இரவும் பகலும் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற ஆவியானுடைய வார்த்தையை சற்று கவனித்து பாருங்கள். மனம் திரும்புவோம். ஆண்டவர் தான் விடுதலை கொடுக்க முடியும். ஆண்டவர் தான் நமக்கு அற்புதம் செய்ய முடியும். ஆண்டவர் தான் நமக்கு அதிசயம் செய்ய முடியும். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ரெண்டு கொரிந்திய கொரிந்தியர் மூன்று பதினேழுல ஆண்டவர் நீங்கள் வாக்கு பண்ணிருக்கீங்களே, இந்த செகண்ட் கொரிந்தியர் சாப்டர் த்ரீ வெர்ஸ் செவன்டீன் பிரகாரமாய் நீர் எங்கள் ஆசீர்வாதத்துக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் மனம் திரும்புகிறோம். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. எங்களுக்கு விடுதலை உண்டாகட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.